அனுஷம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள். சனி தசையில் பிறந்த இவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். இவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாரையூர் சென்று இரவு தங்கி கல் கருடனை தரிசனம் செய்து வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை கொடுக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு. மேலும் மாதந்தோறும் வரும் அனுஷம் நட்சத்திரத்தில் பெருமாளுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தீபம் ஏற்றி துவரை பொடி கலந்த சாதம் செய்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இவர்களுடைய லக்னத்தை சார்ந்து இவர்களுக்கு சனி தசையும் புதன் தசையும் யோகத்தை தரும். அனுஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களும் வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி, பங்குனி மாதத்தில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை அருகே உள்ள திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் வடிவுடையம்மனை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய மகிழ மரத்தை வலம் வருவதும் தீபமேற்றி வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. அனுஷம் நட்சத்திரத்திற்கு சிறப்பு தரக்கூடிய நட்சத்திரங்கள் பூராடம், பரணி, பூரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அனுஷம் நட்சத்திரத்திற்கு மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். அனுஷம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் உத்திரட்டாதி. எனவே அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். அனுஷம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் மகிழ மரம். எனவே மகிழ மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.